அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. எடப்பாடி பழனிசாமி பத்தி நல்லாவே தெரியும். நேரத்துக்கு தகுந்த மாதிரி மாறக்கூடியவர். இன்னைக்கு ஒரு இடத்துல இருந்தாருன்னா அதுக்கு தகுந்த மாதிரி பேசுவார், இன்னொரு இடத்துல இருந்தாருன்னா அதுக்கு தகுந்த மாதிரி பேசுவார். ஒரு நிலைய ஒரு இடத்துல பேசக்கூடியவர் கிடையாது. பிஜேபியோட கூட்டணியில இருக்கும்போது ஒரு மாதிரி பேசினாரு, கூட்டணியில இல்லாத போது ஒரு மாதிரியா பேசினார். பாஜக கொண்டு வந்த மும்மொழி கொள்கையை ஆதரித்து கையெழுத்திட்டதற்காக கும்மிடிப்பூண்டியினுடைய முன்னாள் எம்எல்ஏ விஜயகுமாரை வந்து கட்சியினுடைய அடிப்படை கொள்கைகளுக்கு முரணாக செயல்படுகிறார்னு சொல்லி கட்சியை விட்டே நீக்கினார். அப்படிப்பட்ட விஜயகுமாரை இன்னைக்கு கட்சிக்கு உள்ளேயே கொண்டு வந்திருக்காரு. அப்ப எடப்பாடி பழனிசாமி பிஜேபியோடு ஒட்டுமில்லை உறவும் இல்லைன்னு வந்த உடனே இதே விஜயகுமார் மும்மொழி கொள்கையை ஆதரித்து கையெழுத்திட்டாருங்கிறதுக்காக அவரை கட்சியை விட்டு நீக்கினார். இன்னைக்கு திடீர்னு போய் எடப்பாடி பழனிசாமி பிஜேபியோட கூட்டணி வச்சுட்டார். அதனால விஜயகுமாரை கட்சிக்கு உள்ள இழுத்துக்கிட்டார். இன்னைக்கு அப்ப எடப்பாடி பழனிசாமி மும்மொழி கொள்கையை ஆதரிக்கிறாரா? அப்ப நேரத்துக்கு தகுந்த மாதிரி பேசுறாரா அப்படின்னு தானே என்ன தோணுது. பிஜேபியோட கூட்டணியில இல்லாத போது என்ன சொன்னாரு? பிஜேபி கொண்டு எதை கொண்டு வந்தாலும் எதிர்த்தார். அன்னைக்கு மும்மொழி கொள்கையெல்லாம் வந்து ஆஹ் எங்களுக்கு சாத்தியப்படாதுன்னு சொன்னாரு. அப்ப விஜயகுமாரை வந்து கட்சிக்குள்ள சேர்க்கிறது வந்து மும்மொழி கொள்கையை ஆதரித்து தானே அவர் வந்து உள்ள சேர்க்கிறாரு. ஐயா ஓபிஎஸ் அவர் வந்து ஒரு இதை தெளிவா சொன்னாங்க. அறிஞர் அண்ணா, புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் அம்மா என்னுடைய காலத்திலுமே மும்மொழி கொள்கைக்கு எதிராக தான் நாங்க வந்து தீர்மானம் போட்டிருக்கோம். மும்மொழி கொள்கை வந்து தேவையில்லாதது, இங்க தமிழ்நாட்டை பொறுத்தளவுல இருமொழி கொள்கை தான் அப்படின்னு சொன்னாரு. ஆனா எடப்பாடி பழனிசாமி இப்ப மும்மொழி கொள்கையை ஆதரிச்சிட்டார். ஏன்னா விஜயகுமார் வந்து மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக கையெழுத்திட்டதுனால தானே கட்சியை விட்டு நீக்கினாங்க. இப்ப அவர் உள்ள வரும்போது என்ன ஆகுது? அப்ப மும்மொழி கொள்கையை ஆதரிக்கிறதுனால தானே அவர் விஜயகுமார கட்சிக்குள்ள சேர்க்கிறாங்க. அடிப்படை கொள்கைகளுக்கு முரணாக செயல்பட்டதுனால அப்படின்னா அதிமுகவுடைய கொள்கை என்ன? இருமொழி கொள்கை தான். திராவிட கட்சிகள் மேக்சிமம் இருமொழி கொள்கையை தான் பின்பற்றாங்க. அப்ப எடப்பாடி பழனிசாமி மும்மொழி கொள்கையை ஆதரிக்கிறார். எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறார் அப்படின்னா, வச்சா குடுமி சிரைச்சா மொட்டை அப்படிங்கிற நிலைமைக்கு வந்துட்டாரு. நான் சொல்றதான் கேட்கணும், என்னை மீறி யாரும் நீங்க செயல்படக்கூடாது அப்படிங்கிற நிலைமைக்கு வந்துட்டாரு. நாலரை ஆண்டு காலம் முதலமைச்சராக இருந்தவர், கட்சியில வந்து ஒரு பல ஆண்டுகளாக வந்து பயணிக்கிறவர், கிளை செயலாளராக இருந்து நான் வளர்ந்தேன்னு சொல்றாரு, பொதுச் செயலாளர் வந்தேங்கிறாரு, முதலமைச்சராக வந்தேங்கிறாரு. இப்படிப்பட்டவருக்கு அதிமுகவுடைய அடிப்படை கொள்கை கூட தெரியாம தானே இருக்கிறாரு. புதுசா ஒரு கூட்டணியை உருவாக்கிட்டாரு பிஜேபியோடு. அந்த பிஜேபி வந்து என்ன நிலைப்பாட்டுல என்ன கொள்கைகளோட இருக்கிறாங்களோ அவங்களோட நம்மளும் ஒத்து போயிருவோம் அப்படிங்கிற நிலைமைக்கு மாநில சுயாட்சியை பத்தி தெரியாம எடப்பாடி பழனிசாமி ஒவ்வொரு முடிவுகளா வந்து எடுக்கிறாரு. நன்றி, வணக்கம்.